ஃபுட்டு வந்து பார்த்தோம்னா சிம்பிள் ஃபுட்டு தான் வீட்டில் சமைக்கிற நார்மலான ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் போதும் கடையிலேருந்து வாங்குகிற ஃபுட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க வீட்டை தவிர வெளியில் எந்த ஃபுட்டும் வாங்கி சாப்பிட வேண்டாம் ரொம்ப அதிக காரம் மசாலா இல்லாத உணவுகள் அதுவே போதுமானது வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும் ஃப்ரூட்ஸ் நிறைய சேர்த்துக்கணும் ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அவுற்றுறது நல்லது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் பண்ணுறதே நான் வந்து ஃபீவர் வராம பார்த்துக்கோங்க டயரியா வராம பார்த்துக்கோங்க எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராம பார்த்துக்கோங்கிறது தான் ஸோ தண்ணியுமே வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த மாதிரி குடிச்சாதான் நல்லது டயரியா வந்தாலும் ஒரு ஃபீவர் வந்தாலோ அது குழந்தையையும் பாதிக்கும் ட்ரீட்மெண்ட்டும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் ஏன்னா சில மருந்துகள் மட்டும் தான் ப்ரெக்னென்சி டயத்துல கொடுக்க முடியும் எல்லா மருந்தையும் மற்றவங்க மாதிரி யூஸ் பண்ண முடியாது அதனால முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல சமைச்ச சிம்பிளான ஃபுட்டு மட்டும் சாப்பிட்டா போதுமானது